வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. முருகப்பெருமானின் அருளை பெற பாட வேண்டிய திருப்புகழ் பாடல் 616 ஐங்கரனை. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தியுனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தியுனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனுற்ற மனம் உன்றனை நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்த சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனுற்ற மனம் ஒன்றனை நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்த சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வளர்த்தென் கரையில் அப்பருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெரு கொங்கண கிரிக்குள் வளர் பெருமாளே. கொங்கண கிரிக்குள் வளர் பெருமாளே பெருமாளே. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.